Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Pudukkottai அருகே நிறுவப்பட்ட சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் சிலையை கொட்டும் மழையிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் விசிக தலைவர் திருமாவளவன் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அரசு மருத்துவமனை அருகே இருந்த அம்பேத்கரின் சிலை சேதமடைந்ததால் அதற்கென ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவின் மூலம் புதிய சிலை அமைக்கப்பட்ட நிலையில் அதனை கொட்டும் மழையிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் விசிக தலைவர் திருமாவளவன் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்வில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ, அமைச்சர்கள் கே என் நேரு, ரகுபதி, மெய்யநாதன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது இருநூறு தொகுதிகளில் திமுக கூட்டணி நிச்சயம் வெல்லும் என நம்பிக்கை தெரிவித்ததோடு, பாசிச பாஜக அரசு மெஜாரிட்டி இல்லாமல் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைத்துள்ளதாகவும் விமர்சித்தார்.
இந்தியா கூட்டணி அமைச்சாங்க. ஒன்றிய பாஜக அரசு மிருக பலத்தோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு, அவங்களால மெஜாரிட்டி பெற முடியல. அதற்கு முழு காரணம் நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் தலைவர் தலைமையிலான அந்த மத மதச்சார்பற்ற கூட்டணி. தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஒன்பதுக்கும் முப்பத்தொன்பது தொகுதியை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு ஜெயிக்க வச்சாங்க. அதனாலதான் இப்ப மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்றிய பாசிச பாஜக அரசு இன்னும் அரசியல் சட்டத்தை மாத்தாம வச்சுட்டு இருக்கிறாங்க. அதையும் மாத்தி இருப்பாங்க. அதற்கு தடை போட்டவர் நம்முடைய தலைவர், நம்முடைய தமிழ்நாடு. அதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். எனவே இங்கே அண்ணன் திருமாவளவன் சொன்னது போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம், நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் வந்திருக்கிறாங்க. இது தேர்தல் கூட்டணி கிடையாது, இது கொள்கை கூட்டணி. அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை தொடர்ந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். நிச்சயம் நம்முடைய தலைவர் தலைமையிலான அரசு, திராவிட மாடல் அரசு நான்கு ஆண்டுகள் முடிந்து இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள்ல வர இருக்கு தேர்தல், மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், கழக தலைவர் சொல்லியிருக்கிறார், குறைந்தது இருநூறு தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று. நிச்சயம் வெல்லும். அதுல முதல் தொகுதியாக இந்த கந்தர்வக்கோட்டை தொகுதியும் இருக்கும் என்று அந்த நம்பிக்கையோடு நம்முடைய முதலமைச்சர் சொன்னதுதான், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த இந்த சிலை அமைப்பு குழுவினருக்கும் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.